நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேச ராசிக்காரர்களின் குணநலம் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். மேச ராசிக்காரவங்க ரொம்பவே கோபமானவங்கங்க. என்னங்க அவங்கள்ட்டலாம் யாராவது பேச முடியுமா? அப்படி கோபம் வரும், பழியா கோபம் வரும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாசக்காரவங்க இந்த மேச ராசிக்காரவங்க. ரொம்பவே சுறுசுறுப்பானவங்க. அது மட்டும் இல்லை, ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்கு ரொம்ப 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 அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் அவங்க நம்பிக்கைக்கு துரோகம் யாராவது செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள ஒரு நிமிஷத்தில் தூக்கி எறியக்கூடியவர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்கள் எப்போதும் கூட்டமான நண்பர்களோடையும் குடும்பத்தாரோடையும் நேரத்தை செலவிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லை, மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். அதனால அவங்களோட பர்ஸில் எப்போதும் ஒரு சிகப்பு வண்ணம் அவங்க கூடயே இருந்தாங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு விருப்பமான கடவுள் முருக கடவுள். உங்கள் வீட்லேயும் மேசராசிக்காரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பலன்கள் அப்படியே பொருந்துது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.